ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். அதாவது என்னன்னா, ஆபிரகாம் அந்த தேசத்தை விட்டே நீ போயிடுன்னு ஆண்டவர் சொன்னார் இல்லையா? அப்போது ஆதியாகமம் 13ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் அவன் மனைவி அவன் உண்டான யாவையும் விட்டு அவனோட லோத்து அவங்க என்ன பண்ணுறாங்க, எகிப்தை விட்டு தென் திசைக்கு வராங்க பிள்ளைங்களா. ஆண்டவர் சொன்னால் உடனே கீழ்ப்படியணும். அப்படி செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல விதமாக தான் மாற்றி கொடுப்பார். அவரை நம்பி போகிறப்போ ஒரு குழந்தை கூட பாருங்களேன், அப்பா கையை கையை பிடிச்சி நடந்து போயிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கேன், ரொம்ப தைரியமாக சந்தோஷமாக ஜாலியாக எதை பற்றியுமே கவலைப்படாமல் போவோம். அது மாதிரி தான் ஆபிரகாம் ஆண்டவருடைய சொல் கேட்டு தன் மனைவி தன் சகோதரனுடைய மகன் லோத்தையும் கூட்டிகிட்டு போகிறார் பிள்ளைங்களா. அங்கே போகிறப்போ அவர் நிறைய பிரயாணப்பட்டு போய் தெற்குலேருந்து பெத்தேல் மட்டும் போகிறாரு. பெத்தேலேருந்து ஆயிக்கு, அந்த ஆயி பெத்தேல் அந்த பெரிய பட்டணங்களுக்கு நடுவில் ஆபிரகாம் லோத்தும் ஒரு பெரிய கூடாரம் போட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஆயி பட்டணத்துலேயும் பெத்தேல் பட்டணத்துக்கு நடுவில் போட்ட கூடாரத்தில் இவர்களுடைய ஆஸ்தி மிக அதிகமாக இருந்தது. மேய்ப்பர்கள், நிறைய ஆடு மாடுகள் அதில் போட்டிருக்கு. இவர்களுடைய ஆபிரகாமுடைய ஆஸ்தியும் லோத்தோட ஆஸ்தியும் பூமி தாங்கக்கூடாது இருந்துதான். அவ்வளோ பெரிய சொத்துக்களுக்கு அவங்க என்ன பண்ணாங்களா, அதிபதிகளாக இருந்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த செல்வம் பெருக பெருக லோத்தோட மேய்ப்பர்களுக்கும் ஆபிரகாமோட மேய்ப்பர்களுக்கும் வாக்குவாதம் வந்துச்சு பிள்ளைங்களா. அந்த நேரத்தில் தான் என்ன பண்ணுறாரு ஆபிரகாம் கூடுறாரு, நாம் ரெண்டு பேரும் சகோதரர்கள், நமக்குள்ளே என்ன பண்ணக்கூடாது, வாக்குவாதம் வந்து சண்டை முத்தக்கூடாது, நாம் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துடலாம். நான் விட்டு கொடுக்குறேன், உனக்கு எந்த பக்கம் போகணும்னு நினைக்கிறியோ, நீ தெற்கே போனால் நான் கிழக்கே போகிறேன், நான் கிழக்கே போனால் நீ தெற்கே போ, இல்லை நீ வந்து இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், இல்லை நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன், எது உனக்கு சௌரியமோ அந்த மாதிரி எடுத்துக்கோ லோத்துன்னு சொல்லிட்டு ஆபிரகாம் மனம் முழுசும் மனம் அப்படியே மன மகிழ்ச்சியோடு அவர் சொல்கிறார் பிள்ளைங்களா. பாரு, லோத்து சோதோம் கொமோரா பகுதியை பக்கத்தில், யோர்தான் நதி பக்கத்தில் அந்த விசாலமான செழிப்பான பகுதியை தேர்ந்தெடுத்து தன்னுடைய ஆடு மாடு மேய்ப்பர்கள் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு அந்த பக்கம் போயிடுறார். ஆபிரகாம் தனித்து நிற்கிறார் பிள்ளைங்களா. பாருங்க, அவர் எங்கே வசிக்கிறாருன்னா கானான் தேசத்தில் வசிக்கிறார். கானான் தேசம்னா என்னன்னு தெரியும் இல்லையா? தேனும் பாலும் ஓடுகிற கானான் தேசம். அப்படிப்பட்ட தேசத்தில் அவர் இருக்கிறப்போ இவர் ஆபிரகாம் எடுத்த பகுதி எல்லாமே பார்த்தீங்கன்னா வறட்சியான வனாந்திரமான இடம். ஆண்டவர் கேட்குறார், ஆபிரகாமே நீ என்ன யோசிக்கிற? நீ எவ்வளோ தூரம் ஒன்னாலும் போ, எவ்வளோ தூரம் ஒன்னாலும் நட, நீ கால் மிதிக்கும் தேசத்தை எல்லாம் உனக்கு கொடுப்பேன். பூமியில் உள்ள தூள்களை, கடல் மணலையோ வானத்து நட்சத்திரங்களையோ உன்னால் என்ன கூடுமானால் உன் சந்ததியை அப்படி பெருக்குவேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. பாரு பிள்ளைங்களா, ஆண்டவருக்கு கீழ்ப்பிடிக்கிற பிள்ளைங்க எல்லாருக்குமே இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் தான் வேணும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் நமக்கு தானே வேணும். பாய் குட்டீஸ்.